Happy New Year, Happy New Year. அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த 2024 12 ராசி அன்பர்களுக்கும், குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும், என் அன்பு நண்பர்களுக்கும், அனைவருக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா, ரொம்ப சூப்பரா அமைய போகுது, அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன். 2023 நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு 60 மினிமம் ஒரு 60% ஆவது எல்லாருக்கும் சிறப்பா இருந்திருக்கும். 20, 21, 22 இதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணும்போது 23 ஓகே, not bad. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமைய போகுது. இந்த 2024ஆம் ஆண்டுல ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு, அதுதான் குரு பெயர்ச்சி. அதுதான் குரு பெயர்ச்சி. அப்ப சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் எதுவும் இல்லை. ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இருக்கு. அவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு 11வது வீட்டில உழைச்சு வாழக்கூடிய, உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும். நாட்டின் பொருளாதாரங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு, வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன், யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி, அந்த மாதிரியான கண்டங்களுக்கு, அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்திலே சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2024 இது நடந்துருமா சாமி? வீடு கட்டிடலாமா? கல்யாணம் பண்ணிடலாமா? ஆரோக்கியம் மேம்படுமா? கடன் சுமையில கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுமா? வாருங்கள் அன்பர்களே, இந்த 2024 உங்கள் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அன்பு மேஷ ராசி அன்பர்கள், இந்த நியூ இயரை பொறுத்தவரையில் மேஷ ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிக்கான வருஷமாக, நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு இயரா உங்களுக்கு அமைய போகுது. கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல முறையில, சிறப்பான முறையில, அற்புதமான முறையில இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுது. மிகவும் அதிகப்படியான கஷ்டங்கள் மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரையிலே நிறைய விஷயங்களை அவங்க இழந்திருக்கணும். எனக்கு தெரிஞ்ச மேஷ ராசியில ஒரு நல்ல ஒரு ஹையர் பொசிஷன்ல, நல்ல ஒரு ஹையர் ரேங்க் எல்லாம் அவங்க இருந்திருப்பாங்க. மாசம் ஒரு 4 லட்ச ரூபா சம்பளம், 5 லட்ச ரூபா சம்பளம், மாசம் ஒரு 80 லட்ச ரூபா சம்பளம், அது மாதிரி ஒரு நல்ல ஒரு உயர்ந்த பதவியிலே இருந்திருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் கூட வேலையை இழந்திருப்பார்கள். ஏன்னா அவங்களுக்கு அந்த வேலை போற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அங்க ஏதேனும் ஒரு வீண்பழி அவமானங்களோ, அங்க ஏதேனும் ஒரு சட்ட சிக்கல்களோ ஏற்பட்டிருக்கும். அதே போல ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கும் அதே மாதிரி தான் பிசினஸ் நல்ல முறையில போயிருக்கும். ஆனா ஒரு முக்கியமான பிசினஸ் அவங்க வந்து இழந்திருப்பாங்க. இல்லைன்னா ஒரு முக்கிய நபர் நண்பர்களை இழந்திருப்பாங்க, அல்லது ஒரு மிக முக்கியமான ஒரு கம்பெனியை இழந்திருப்பாங்க. அப்ப இந்த 2023 பொறுத்தவரையிலே மேஷ ராசி அன்பர்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய இழப்புகள் இருந்திருக்கும். அது அந்த ராகு கொடுத்திருப்பார். கையில் இருந்த காசை ராகு காலி பண்ணியிருப்பார். ரொம்ப குருவி சேர்க்கிற மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட்டை கொண்டு வந்து சேர்த்து வச்சிருப்பாங்க. அந்த ஒரே நாள் ஒரு இரவு பொழுதுல ராகு என்ன பண்ணுவாருங்க, திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த பணத்தை எல்லாம் காலி பண்ணுவார். ஆச்சரியமா இருக்கு. அதை நினைச்சு நினைச்சு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, எப்படிதான் இந்த பணம் செலவாச்சுன்னு தெரியல, எப்படி ஞாயிற்றுக்கிழமை வரலும் நல்லா இருந்ததுங்க, நாலே நாள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டார். யாருங்க? ராகு. அப்ப மிக பிரம்மாண்டமான வெற்றிகளை எல்லாம் கொடுத்து இந்த மேஷ ராசி அன்பர்கள் நல்லா புரிஞ்சுக்கொண்டீங்க. நான் ஏற்கனவே கூட ஒரு அரசியல் தலைவருக்கு, மேஷ ராசியை சார்ந்த ஒரு அரசியல் தலைவருக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்திருந்தேன். நிச்சயமா இவர் இந்த சமயத்துல முக்கியமான ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும், ஒரு அவருக்கான ஒரு ஃபார்முலா, ஒரு பரிகாரம் அவர் செய்ய வேண்டும், அதை செஞ்சுட்டாதான் இது வந்து விடுதல் ஏற்படும் அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன். அப்ப இந்த மேஷ ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலே கடந்த 2023 ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப டாப் ஃபர்ஸ்டா இருந்திருக்கும். அதிகப்படியான, நான் யார் தெரியுமா தூக்கி போட்டுன்னு சொல்லுவேன், அந்த மாதிரி ஒரு ஹையர் லெவல்ல இருந்திருக்கும். ஜூலைக்கு பிறகு அது அப்படியே படு பாதாளத்திற்கு சென்றிருக்கும்.
அப்ப இந்த 2023 50% 60% மேஷராசிக்கு சிறப்பாக இருந்தது. ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, இங்கே முழுவதுமாக காட்சிகள் மாறப்போகிறது. அற்புதமான வளர்ச்சிக்கான காலமாக அமையப் போகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மார்ச்சுக்கு பிறகு உங்க ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம குரு விலகி இரண்டாம் பாவத்துல தனஸ்தானத்துல சுக்கிரனுடைய வீட்டுல குரு பகவான் அமரப்போகிறார். அப்ப மேஷ ராசிக்கு 2ல குரு, அதுவும் சுக்கிரன் வீட்டுல நிற்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா அது யாருங்க? அசுர குரு வீட்டுல நிற்கிறார், சுக்கிராச்சாரியாருடைய வீட்டுல நிற்கிறார். அதே அற்புதமான தனவரவு, அதே அற்புதமான பணவரவு, அதே அற்புதமான பதவிகள் இவையெல்லாம் உங்களை தேடி வரப்போகிறது. எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ இழந்தவற்றை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பை இந்த 2024 பெறப்போகிறது. அப்ப மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் வெளிநாடா இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், நீங்க எந்த மூலையில இருந்தாலும், நீங்கள் எந்த பிசினஸ் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு பிசினஸ்ல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட அத்தனை கவலைகள், கடந்த காலங்கள்ல ஏற்பட்ட அத்தனை கடன் சுமைகள் இவையெல்லாம் விலகி ஒரு நார்மல் பொசிஷனுக்கு வருவதற்கான, ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு பெண்கள் தொடர்பு அல்லது பெண்களாக இருந்தால் ஆண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள். ஏன்னா இந்த ராகு வந்து அந்த ஆசையை தூண்டுவார். நீங்க ஒழுக்கமா இருந்தாலும் கால நேரம் உங்க முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டும். ஒண்ணு அனுகூலமா நிப்பாட்டும், இல்லைன்னா அந்த பெண்கள் அவங்களுக்கு எதிரிகளாக மாற்றிவிடும். உங்களை விட ஒரு படி கொஞ்சம் உயரம் போயிட்டு ஒரு ஸ்டெப் முன்னாடி உட்காந்துக்கிட்டு உங்களை இன்சல்ட் பண்ற மாதிரியோ, உங்க வேலை செய்யற இடத்துல அல்லது உங்க பிசினஸ் பண்ற இடத்துல, உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குற இடத்துல ஒரு பெண்ணை கொண்டு வந்து எதிரியா நிப்பாட்டுவார். அப்ப பெண்களால் ஏற்பட்ட தொந்தரவுகள் இவையெல்லாம் விலகும். குறிப்பா சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிசினஸை பொறுத்தவரையிலே இந்த 2024 மேஷ ராசி அன்பர்களே அது அற்புதமா இருக்கும். பிசினஸ்ல ஏற்பட்ட இழப்புகள், பிசினஸ் லாஸ், நிச்சயமா இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய, பெற்று தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைகிறது.
அப்ப இது எனக்கு பொருந்துமா சாமி, இது எனக்கு ஓகேவா, நான் மேஷராசி தான், இது எனக்கு பொருந்துமா அப்படின்னு ஒருவர் கேட்பாரே ஆனால் அதுக்கு உங்க இதோட உங்க பிறப்பு ஜாதகமும் சேர்க்க வேண்டும். உங்க பிறப்பு ஜாதகம் இருந்தா இன்னும் கூட அக்யூரேட்டா சொல்ல முடியும். அப்போ உங்க பிறப்பு ஜாதகம் பேசும். அதே போல மேஷ ராசி என்பவர்களே, லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற திக்பலம் பெற்ற சனி பகவான். சனியை போல் கொடுப்பார் இல்லை. வேண்டியதையெல்லாம் எந்த சனி உங்களுக்கு இத்தனை நாளா அந்த வம்பு வழக்கு, ஒரு போலீஸ் கேஸு, இதெல்லாம் ஒரு சட்ட சிக்கலை கொண்டு போய் உங்களை மாட்டி விட்டாரோ, இப்ப நிறைய மேஷ ராசி என்பவர்கள் சிறை தண்டனையோ அல்லது ஜெயில் தண்டனையோ அல்லது ஜாமீன் வழக்கு சம்பந்தப்பட்டது, இல்ல போலீஸ் கேஸ் சம்பந்தப்பட்டது, அவங்க அரசியல் தலைவராக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், உயர் பதவிகளிலே வசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டுல உள்நாட்டுல ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம். அப்ப நீங்க யாராக இருந்தாலும் இந்த சனி ராகு தொடர்பு இதுவரையிலும் உங்களுக்கு எப்படி கொண்டு போயிருக்கும்னா, தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாத கேஸ், சொத்து பிரச்சனைங்க, வீட்டு வம்பு வழக்குகள், குடும்ப பிரச்சனைகள், உறவு முறைகள், அங்கம் பங்காளிகள்ல வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் கடந்த காலங்கள்ல ஏற்பட்டிருக்கும். அப்ப இதுக்கெல்லாம் சரியான தீர்வு, சரியான வழிபாடுகளை கண்டறிந்து செய்வீர்களே ஆனால் மேஷ ராசி அன்பர்களே, அந்த வழிபாடு உங்களை காப்பாற்றும். அந்த பிரேயர்ஸ், அந்த வழிபாடு உங்களை கை கொடுத்து காப்பாற்றி துணை நிற்கும். அப்ப நீங்க எந்த மாதிரியான வம்பு வழக்குகளில் சிக்கல்ல இருந்தாலும் அந்த வம்பு வழக்குகள்ல இருந்து எல்லாம் படிப்படியா படிப்படியா நிரந்தரமா வெளியில வரும், தூய்மையா வெளியில வருவதற்கான காலங்கள் நெருங்குகிறது. பயம் வேண்டாம் மேஷ ராசி அன்பர்கள். அதே போல முக்கியமா வேலை வாய்ப்பு ரொம்ப முக்கியம். இந்த ஜாப் நிறைய மேஷ ராசி அன்பர்களுக்கு உயிர் ஊசலாடுற மாதிரி வேலை வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு போகுமா, நாளைக்கு போகுமா, நாளைக்கு போகுமான்னு தெரியாது. அல்லது வேலை செய்யற இடத்துல பெரிய ப்ராப்ளம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருந்து வருவது நாம் அறிந்த ஒன்று. கவலை வேண்டாம் மேஷராசி என்பவர்களே, உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். மார்ச்சுக்கு பிறகு உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். நீங்களா போயிட்டு இப்ப நான் வேலைக்கு மாத்திக்க போறேன், வேலை மாற போறேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது.
டிரான்ஸ்பரே வருமே ஆனாலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இடமாற்றம் சிறப்பு அல்ல. இருக்கிற வேலையை முதல்ல காப்பாத்திக்கணும். இல்லைங்க சாமி, எனக்கு ஆல்ரெடி வேலை போயிடுச்சு, அப்ப எனக்கு புதுசா திரும்பவும் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நிச்சயமா அது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அதே போல இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, அப்புறம் கான்ட்ராக்ட் பிசினஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, குவாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட்ஸ், நிறைய அந்த ரோடு கான்ட்ராக்ட், பில்டிங் கான்ட்ராக்ட்ஸ், அந்த மாதிரிலாம் கான்ட்ராக்ட் பிசினஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் செய்யக்கூடியவர்கள், அதே போல விவசாயிகள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த 2024 அதி அற்புதமான வருஷமாக உங்களுக்கு அமைய போகிறது. குறிப்பா பில்டர்ஸ்க்கெல்லாம் உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய கடன் சுமைகள் காணாமல் போகும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். மேஷராசி அன்பர்கள், கடன் சுமைகள் மேஷராசிக்கு இதுதான் பெரிய கவலையாக இருந்து வருகிறது. ரொம்ப பிரச்சனையா இருக்குது எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அப்படி பார்க்கின்ற பொழுது மேஷ ராசி அன்பர்களே, நிச்சயமா 2024 கடன் சுமைகள் குறையும், கடன் தொந்தரவுகள் குறையும். அதனால ஏற்பட்ட வம்பு வழக்குகள் மற்றும் வீண் விரோதங்கள், பகைவர்கள், இவங்க எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல்ல வந்துருவாங்க. கடன் சுமைகள் குறையும். அதே போல குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையிலே குடும்பத்துல சிறப்பான ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காணாமல் போனவர்கள் கூட மீண்டும் வீடு திரும்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எங்க அப்பாவை காணோம், அண்ணனை காணோம், அண்ணியை காணோம், இல்ல பையனை காணோம், பொண்ணை காணோம். காணாமல் போனவர்கள் கூட அல்லது பிரிந்து சென்றவர்கள், நான் வரமாட்டேன்னு சொல்றவங்க, கணவன் மனைவியுடைய பிளாக் மேஜிக்காக வரக்கூடியது வசியம் அல்லது மந்திர மாந்திரீக தோஷங்கள், எதிரிகளால் ஏற்பட்ட சூழ்ச்சிகள், இதெல்லாம் குடும்பத்துல பிரிவுகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக மேஷ ராசி அன்பர்களே பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், மறைமுகமான எதிரிகள், வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள், மறைமுகமான பிரச்சனைகள், அரசியல் போட்டிகள், அரசியல் எதிரிகள், அரசியல் நெருக்கடிகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அதே போல பழிவாங்குதல், அரசியல் பழிவாங்குதல், வீண்பழி அவமானங்கள், ஒரு மனக்குழப்பம், ஒரு மன பயம், மனசு எப்பவும் ஒரு குழப்பமாவே இருந்துகிட்டு இருக்குது, ஒரு பயமாவே இருந்துகிட்டு இருக்கு. கவலை வேண்டாம் மேஷராசி என்பவர்களை, இந்த கஷ்டங்கள் எல்லாம் விலக போகுது. இதுக்கெல்லாம் சரியான ரெமெடி உண்டு, சரியான பரிகாரங்கள் உண்டு. அதை தெரிஞ்சு கரெக்டா செய்யணும் நீங்க, அவ்வளவுதான் விஷயம். அதே போல திருமண யோகங்கள் இந்த 2024 பொறுத்தவரையிலே மேஷராசி என்பவர்களுக்கு திருமண யோகங்கள் கூடும். அது எத்தனை வயசானாலும் பரவாயில்ல, 40 வயசு 45 வயசு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, திருமண யோகங்கள் கைகூடும், வளர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். குழந்தை பாக்கியங்கள் எத்தனையோ தம்பதிகள் நாம பார்க்கிறோம், வெளிநாடுகள்ல பார்க்கிறோம், உள்நாடுகள்ல பார்க்கிறோம். குழந்தை பாக்கியம் கைகூடும். அதே போல ஆரோக்கியம், ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதே போல தொழில் அமைப்புகள் எல்லாம் மிகவும் சிறப்பான முறையில ஒரு வளர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். இட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இவையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலமாக அமையும். மெயினா ஃபண்டு ஃப்ளோ இருக்கும். பணங்காசு நீங்க எங்கேயா கொடுத்துருக்கிறீங்க, அந்த கொடுத்த பணம் மீண்டும் உங்களுக்கு திரும்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன் சாமி, எனக்கு கிடைக்குமா? நிச்சயமா வெளியில கொடுத்திருக்கக்கூடிய பணம் நீண்ட நாட்களாக வராத பணங்காசுகள் கூட வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சோ மேஷ ராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு எல்லா வகையிலும் மேஷ ராசி அன்பர்களுக்கு அதி அற்புதமான வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் தர வேண்டும், தரட்டும், தரக்கூடிய ஆண்டாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.